சுதந்திரமான நாடுன்றதுக்கு இந்தியா ஒரு பெரும் உதாரணம். ஆனால் சில பேர் தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, வேதனையும் வலியும் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே நம்ம நாடு எவ்வளோ மேல் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நினைக்க தோணும். மேலும் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாகை வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்வு, செய்தி, கவலை, வேதனை எல்லாமே சேர்ந்த ஒரு நாடு தான் சிரியா. சிரியான்னு நீங்கள் யோசிப்பீங்க, போர்க்களம் நிறைஞ்ச ஒரு பூமியாச்சு அது. அடிக்கடி நியூஸ் பேப்பர்லையும் நியூஸ்லையும் டிவி சேனல்ஸ்லையும் பார்த்துட்டு இருக்குமே. அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழல் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் சிரியா. எப்போத்துலேருந்து கிட்டத்தட்ட 50 வருஷமா அவங்க அப்படிதாங்க இருக்காங்க. அங்கேயுமே அந்த மக்கள் வாழ்றாங்கன்னா அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. எத்தனையோ மக்கள் அகதியாக வெளியே போயிருக்காங்க. எத்தனையோ மக்கள் குடும்பங்களையும் சொந்தங்களையும் உறவுகளையும் இழந்திருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்களால் பிறந்த மண்ணை விட்டு போகிற யாரையும் மனசு வராது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மணிக்கும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு உயிர் வந்துட்டு பலியாயிட்டு இருக்காங்க, ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு அங்கே ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது. அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவர் பஷர் அல் அசத். இந்த பஷர் அல் அசத் அவரோட அப்பா ஹபீஸ் அல் அசத். அப்பா அதிபராக இருக்கும்போது அடுத்து வந்து அவரோட மூத்த மகன் வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் மூத்த மகன் வந்து ஒரு கார் விபத்துல இறந்துடுறாரு. அடுத்து அவரோட இளைய மகனான பஷர் அல் வந்து மருத்துவராக இருக்காரு. ஆக்சுவலி இந்த பஷர் அல் அசத் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்ல வந்து கண்டாக்டரா இருந்திருக்காரு. கண்டாக்டரா இருந்தவர் எனக்கு வந்து அரசியல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்திருக்காரு. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, நீ வாப்பா வந்து நீ தான் எங்களுக்கு அப்புறம் வாரிசு, நீ தான் வந்து அதிபராக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வந்துட்டாங்க. இப்போ வந்தவர் ஸோ ஒரு எஜுகேட்டட் பர்சன், இவர் வந்து கொஞ்சமாவது மெச்சூரிட்டியோட நடந்துப்பாரு அப்படின்ற மாதிரி தான் ஜனங்களே வந்து பார்த்தாங்க. ஆல்மோஸ்ட் சில விஷயங்கள் நடந்தது. ஆரம்ப காலத்துல வந்து நீங்க வந்து எங்களுக்கு இன்வெஸ்ட் வெளியே மற்ற இருக்கிற உலக நாடுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, சிரியா வந்து வளர்ந்து வர நாடு அப்படின்ற மாதிரிலாம் அரபு நாடுகளோட டைப் வச்சிருக்காங்க. பட் என்ன ஆயிருக்கு, ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு போராட்டம் தான் வருது. சின்ன விஷயம், அரசுக்கு ஏத்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க ஒரு கொஞ்சம் ஜனங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, யாரு இந்த அஷர் அல் அசத்ன்றவர் கண்மூடித்தனமா இராணுவத்தை வச்சு டேங்கர்ஸ் லாரிங்களை வச்சு அந்த சாரி டேங்கர்ஸ் வச்சு சுட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 80 பேர் இறந்ததா வந்து சொல்லப்படுது அந்த ஒரு நிகழ்வுல.
இதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுது, இவர் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் அப்படின்ற மாதிரி மக்கள் முன்னாடி ஒரு பிம்பமாகுது. அப்ப இவரும் அவங்க அப்பா மாதிரி தான் அப்படின்ற மாதிரி மக்கள்லாம் நினைச்சு உயிர் கெஞ்சி தான் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பஷர் அல் அசத் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இவர் சைட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா சில நெகட்டிவ் பேக்ரவுண்ட் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு, இப்ப நாட்டுக்கு வருமானம் ஈட்டணும், மக்கள் சாதகமா இல்லை, ஸோ தொழிலும் சாதகமா இல்லை, நாட்டுக்குள்ள உள்நாட்டு போரும் நிறைய நடக்குது, கிளர்ச்சியாளர்கள் வளர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன பண்றது அப்படின்னும் போது போதைப் பொருளை விற்க ஆரம்பிக்கிறாரு. ஆமா, போதைப் பொருள் உற்பத்தி பண்ணி இங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் செய்யவும் நாட்டுக்கு பணம் வருது, கொஞ்சம் கருப்பு பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு வக்கரமான செயல் செய்யறது கண்டிக்கத்தக்கது. இதுக்கும் மேல வந்து மக்களை ரொம்ப அடக்குடுமை, ரொம்ப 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 அடக்குமுறையில வந்து கொண்டு வர்றாரு. இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து போதும், இதுக்கு மேலேயும் எங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போராடி அப்போதான் வந்து இங்க 2017 நினைக்கிறேன், இந்த 2017 வந்து ஒரு அமைப்பு வருது, HTS அப்படின்னு சொல்லி. இந்த HTS அப்படின்றது கிளர்ச்சியாளர்கள் அவங்க அமைப்போட பேரு ஹையத் தஹீர் அல் ஷாம். இந்த அமைப்பு ஒட்டுமொத்த கிளர்ச்சியாளர்களை ஒன்று சேர்க்குது சிரியாக்குள்ள. இந்த அமைப்போட தலைவர் பேரு ஹபு முகமது அல் ஜுலானி. இந்த ஹல் ஜுலானி இவர் வந்து ஒரு ICS அப்படின்ற ஒரு இயக்கத்தில் ஆல்ரெடி இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சிரியாவுள்ள வந்து இந்த HTS ஓட இணைஞ்சு பல கிளர்ச்சியாளர்கள் ஒன்று சேர்த்து அந்த பஷீர் அல் அசத் எதிராக வந்து போராடுறாரு. இப்போ இங்க இந்த என்னன்னா, இந்த பஷீர் அல் அசத் அவரையுமே கொலை செய்ய முயற்சிகள் செஞ்சிருக்காங்க, ஆனா முடியல. இந்த ஜுலானி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சியாளர்கள் கையில நாடு இருக்கு. இப்போ இந்த ஜுலானி கீழே இருக்கக்கூடிய அந்த அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த HTS அமைப்பு, இந்த HTS அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நிம்மதியான நாடு வேணும், மக்களுக்கு நல்ல அரசாங்கம் வேணும், இது போதும் எங்களுக்கு, வேற எதுவுமே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சிரியால இதை வந்து கொண்டாடிட்டும் இருக்காங்க இப்போ. ஏன்னா இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடந்து அதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த பஷீர் அல் அசத்ன்றவரு என்ன பண்ணியிருக்காரு, நாட்டை விட்டு தப்பிச்சு போய் ரஷ்யால வந்து தஞ்சம் அடைந்ததாக சொல்லப்படுது. மேலும் இவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தை பயன்படுத்தி, அதாவது ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் அவங்க வந்து சிரியாவை தாக்கிட்டு இருக்காங்க. என்ன, எதனால, இதுக்கு என்ன காரணம் இஸ்ரேல் தரப்புலன்னு சொல்லப்படுது அப்படின்னா, இஸ்ரேல் அதாவது இந்த நேரத்துல நாங்க வந்து அந்த நாட்டை தாக்கினா மட்டும்தான் எங்களுக்கான பாதுகாப்பு உருவாகும். அவங்களும் வந்து சிரியா வந்து ஏன்னா சிரியா விட இஸ்ரேல் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இஸ்ரேல் சின்ன நாடு தான். ஆனா படைபலத்துல இஸ்ரேல் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது இல்லாம இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செஞ்சுட்டு இருக்கு, சிரியாவுக்கு ரஷ்யா உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல ரஷ்யாவால சிரியாவுக்கு உதவி செய்ய முடியல. காரணம், அவங்க உக்ரைன் போர்ல ரொம்ப தீவிரமா இருக்கிறதுனால இந்த போர் இவங்க அதாவது இந்த நட்பு நாடான சிரியாவுக்கு வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்க முடியல. இதனால ஆட்சி கவிழுது. இதையும் தாண்டி அங்க என்ன ஒரு விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னா, சிரியாவில் இருக்க இந்த மக்கள் நாங்கள் வந்து தப்பிச்சு வெளியில எப்படியாவது போயிடணும், எப்படியாவது இந்த நாட்டை விட்டு நாங்கள் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கிளர்ச்சியாளர்களால நாடு கைப்பற்றப்பட்டதுனால சொந்த பந்தங்களும் தேடி ஓடிட்டு இருக்காங்க. தேடி விரைவில் தொலைஞ்சு போனவங்க, இறந்து போனவங்க, எங்க இருக்காங்கன்னே தெரியல, கைது செய்யப்பட்டவங்க, இது எல்லாரையுமே வந்து தேடி போயிட்டு இருக்காங்க. மேலும் பெரும் துயரத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 வருஷம் ஆச்சு, ஒரு பெரும் துயரத்துல இருந்து அந்த நாடே வந்து தப்பிச்சுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதான் உண்மை. இதுல பல நாடுகள் வந்து சிரியாவுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் இந்த கடைசி நேரத்தில் உதவி செய்ய முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம பழமொழியில சொல்ற மாதிரி தர்மத்தினின் வாழ்வதனை சூது கவ்வும், ஆனா தர்மமே வெல்லும் அப்படின்ற மாதிரி தான். அவங்க எந்த இயக்கமா வேணா இருக்கலாம், ஆனா ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக வந்து போராடினது அவங்களோட உரிமையை காட்டுது. இனியாவது சிரியா ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி நல்ல ஒரு மனநிலைமைக்கு ஆகி அந்த மக்கள் எல்லாம் நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. மேலும் உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றீங்களோ அதுதான் என்னை வந்து என்கரேஜ் பண்ணிவிடும். ஸோ நான் வந்து அதிகமான கருத்துக்களும் அதிகமான நிகழ்வுகளும் உங்களோட நான் பகிர்ந்துப்பேன். ஸோ என்ன மாதிரியான நிகழ்வுகள் உங்களுக்கும் தேவைப்படுதுன்றதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பற்றியும் நாம பேசலாம். நன்றி.